என் பேர் சித்தார்த். சித்தார்த் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியோட ஓனர். எனக்கு பொண்ணுங்க குழந்தைங்கனாலே சுத்தமாக செட் ஆகாது. அதனால்தான் ஒரு லேடிஸ் ஃபோட்டோ கூட என் வீட்டில் இல்லை. என் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்ல இருந்து என் வீட்டில் வேலை செய்கிற வாட்ச்மேன் வரைக்கும் எல்லாருமே ஆம்பளைங்க தான். அந்த நாள் ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அன்னைக்கு ஒரு கிளைண்ட்டோட மீட்டிங் இருந்ததால் தான் நான் ஹோட்டல் தாஜுக்கு போனேன். அங்கே யாருக்கும் மேரேஜ்னு நினைக்கிறேன். பெரிய ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருந்துச்சு. ஹோட்டல் ஃபுல்லாக பரபரப்பாகவே இருந்துச்சு. நான் என்னோட கிளைண்ட்டை பார்த்து என்னோட ப்ரெசன்டேஷனை கொடுத்தேன். கிளைண்ட்ஸ் என்னை கட்டாயப்படுத்தினதுனால தான் நான் லைட்டாக ட்ரிங்க் பண்ண ஆரம்பிச்சேன். ஏற்கனவே டைம் நைட் பன்னெண்டு மணி ஆயிருந்துச்சு. நைட்டில் இவ்வளோ லேட்டாக ட்ரைவ் பண்ணுறது ரொம்ப டேஞ்சர்னு தான் நான் வீட்டுக்கு போகல. அதனால அதே ஹோட்டலில் ஒரு ரூம் எடுத்து தூங்க போனேன். கொஞ்சம் கொஞ்சமாக என் நிதானம் என்னை விட்டு போயிட்டே இருந்துச்சு. ஆனால் அந்த மிட் நைட்ல யாரோ ஒருத்தங்க என் ரூம்குள்ளே வரதை நான் ஃபீல் பண்ணேன். ஒரு பொண்ணு தான் உள்ள வந்திருக்கான்னு புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் தேவைப்படலை. அவ தூக்கத்தில் இருக்கும்போது நான் சீக்கிரம் எந்திரிச்சு பாத்ரூம்குள்ளே போனேன். பத்து நிமிஷம் கழிச்சு நான் திரும்பி வந்து பார்த்தப்போ அந்த பொண்ணு அங்கே இல்லை. எங்கே தேடியுமே காணோம். எங்கே போனானே தெரியல. எனக்கு அவ முகம் கூட சரியா ஞாபகத்துல இல்லை. அவ கையில இருந்த மச்சத்தை தவிர வேற எதுவும் அவளை பத்தி எனக்கு தெரியாது. அவ யாருன்னு கண்டுபிடிச்சு நான் செஞ்ச இந்த மிகப்பெரிய தப்புக்கு மன்னிப்பு கேட்கலாம்னு நினைச்சேன். நான் உடனடியாக ஓடி போய் அந்த ஹோட்டல்ல வேலை செய்யறவங்க எல்லார்கிட்டயும் அந்த பொண்ணை பத்தி விசாரிச்சேன். ஆனா அவங்க யாருக்குமே அவளை பத்தி தெரியல. குறைஞ்சபட்சம் சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தாவது அந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அதுலயும் நான் ஏமாந்து தான் போனேன். அந்த டைம்ல சிசிடிவில உள்ள எல்லா ஃபுட்டேஜும் டெலிட் ஆயிருந்தது.
முழு வீடியோவை pocket FM தமிழ் யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.